Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து ரோஹிணியோடைய முன்னாடி இருந்த ஹஸ்பண்டோடைய அண்ணன், அதே நேரத்தில் அவங்க ஒய்ஃப் அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்காக காரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசுகிறாங்க. பேசுனதுக்கப்புறம் எங்கள்கிட்ட அந்த கல்யாண ஃபோட்டோலாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ஃப்ரேம் போடணும் அப்படின்னு மாதிரி சொன்னதுமே முத்து வந்து எனக்கு தெரிஞ்ச ஃபோட்டோ கடை இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே கடையில் பார்த்தா மனோஜ்கிட்ட வந்து ஜீவா பேசுகிறாங்க. இப்போ பேசுனதுக்கப்புறம் பார்த்தோம்னா கிறிஸ்தை வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு விற்றுடலாம், இருபத்தஞ்சி முப்பது லட்ச ரூபா பணம் கிடைக்குங்கிற விஷயம்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து இப்போ பார்த்தா மனோஜ் ரொம்ப அப்படியே சந்தோஷமாக இது பண்ணுறாரு. அதை கேட்டுக்கிட்டு ரோகிணி வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா மனோஜ் கிட்ட வந்து மிரட்டி இந்த விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் முத்தை காட்டுறாங்க. அந்த ஃபோட்டோ கடையிலேருந்து பார்த்து அந்த ஃப்ரேம் போடுறதுக்கு எல்லாம் இருக்குது. அதான் அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்து அந்த காரில் உட்காந்துருக்காரு. அவங்க அவங்களுக்கு ஃபோன் வந்ததுனால ஃபோன் கொடுக்கறதுக்காக தான் இவர் ஃபோட்டோ கடைக்குள்ளார போகிறாரு. அந்த ஸ்டூடியோக்குள்ளார போனதுக்கப்புறம் அங்கே அந்த ஃபோட்டோவை பார்த்துடுறாரு. யார் என்னன்னு கேட்கும்போது அவங்க எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறாங்க. அதை கேட்டு முத்து அப்படியே ரொம்பவுமே கோவப்படுறாரு. ஆனால் அதை எதுவுமே வெளியில் காட்டிக்க மாட்டேங்கிறாரு. மறுபடியும் பார்த்தா கோவத்தோடு தான் காரை ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காருங்க. இங்கே மீனாவை பார்த்தோம்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட காட்டுறாங்க. அவங்க பார்த்தோம் அப்படின்னாக்கா ஏன் இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கும்போது இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஏன்னா மீனாக்கு தான் அந்த ஏழு நாள் இது பண்ணிவிட்டு அப்படியே மனசுக்குள்ளார ரொம்ப கவலையில் இருக்காங்களா, அப்படியே இருக்காங்க. இப்போ மீனா பார்க்கறதுக்கு ரோகிணி வந்திருக்கிறாங்க. ரோகிணி வந்துட்டு இந்த விஷயம்லாம் பேசுகிறாங்க. ரொம்ப நேரம் பேசிட்டு கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா மீனா ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க, நான் சொல்லிடுவேன் அப்படின்னு. அதுக்கு ரோகிணி இருந்து ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டாக்கா நான் வேணா முதல்ல இந்த உண்மையெல்லாம் நான் வந்து மனோஜ்கிட்ட சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மீனா அதை கேட்டுட்டு அப்படியா நீ உன் புருஷங்கிட்ட சொல்லு, நான் என் புருஷங்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணி இருந்துக்கிட்டு முத்து வந்து எதையும் யோசிக்க மாட்டார், கடாமுடான்னு எதாவது பண்ணிடுவார், அதனால் சொல்ல வேணாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு மீனா வந்து மறுபடியும் ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. நான் சொல்லி தான் தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உனக்கு அந்த ஏழு நாள் தான் டைம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ரோகிணி அப்படியே யோசனையோடு இருக்காங்க. மறுபடியும் முத்துவை காட்டுறாங்க. முத்து வந்து சாராய கடையில் உட்காந்து அப்படியே ரொம்ப கவலையாக சாராயெல்லாம் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு. எல்லா பழசு நடந்த எல்லா விஷயமும் நினச்சி பார்க்குறாரு. ரோகிணி என்னென்னலாம் பொய் சொன்னாங்க, எப்போல்லாம் எப்படியெல்லாம் ஏமாத்துனாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாரு. அதோட பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி வீட்டுக்கு வந்து சத்தம் போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ரோகிணி அதே நேரத்தில் மனோஜ் அவங்களும் அவங்க ரூம்லேருந்து வராங்க. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ரவி சுருதி இருக்காங்க, மீனா இருக்கிறாங்க, அதே நேரத்தில் அண்ணாமலை இருக்காங்க. இந்தான பார்த்தோம் அப்படின்னாக்கா விஜயா இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த மாதிரி விஷயம் சத்தமாக பேசுறதுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரோகிணியால் தான் அந்த செல்ல பிள்ளையால் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணியால் தான் அந்த பிரச்சனை, அவங்க தான் ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஏ ரோகிணி என்னப்பா பண்ணா அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கேட்க வராரு. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு டேய் அந்த ரோகிணிங்கிற பேரே முதல்ல பொய்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பேர் கல்யாணி தானே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிகிட்ட கேட்குறாங்க. ரோகிணி அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப பதட்டமாக இருக்குது. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. சரி நம்ம கதைக்கு வருவோம். நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்தது, அதாவது இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லி தான் டேரக்டர் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த நிலமையிலையும் பார்த்தோம்னா மறுபடியும் ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி கதையை வேறு மாதிரி டைவெர்ட் பண்ணி கொண்டு போவாரா, இல்லை எல்லா உண்மையும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கப்புறம் அடுத்து என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யதார்த்தமான சுவாரஸ்யமான கதையை உள்ளே கொண்டு வருவாராங்கிறது தெரியல. எது எப்படி பார்த்தாலும் பொங்கலுக்கு செம்ம செலிப்ரேஷன் ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் கதையை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.